ஓம் சாந்தி. 6/2/2025. பிகே சூரஜ் பாய் அவர்கள், மவுண்ட் அபு, ராஜஸ்தான். சுயம் பகவான் சத்குரு ரூபத்தில் நாம் அனைவருக்கும் ராஜயோகத்தை கற்பித்திருக்கின்றார். நம்முடைய பாக்கியத்தை பார்த்து ஆனந்தத்தில் மூழ்கிவிட வேண்டும். தினந்தோறும் பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்காக பகவான் நம்முடைய அருகாமையில் வருகின்றார். யோகத்திற்கான ஆழமான படிப்பினையை நமக்கு கொடுத்திருக்கின்றார். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னவென்றால், நமக்கு ஸ்மிருதியை கொடுத்து நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தியை விழிப்படையச் செய்வித்தார். நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கின்ற தூய்மையின் சன்ஸ்காரத்தை விழிப்படையச் செய்வித்தார். நீங்கள் சக்திசாலி ஆத்மாக்கள் ஆவீர்கள், நீங்கள் பரம் பவித்திர ஆத்மாக்கள் ஆவீர்கள் என்ற ஸ்மிருதியை கொடுத்திருக்கின்றார். இந்த பூமியில் அவதரித்த மகான் ஆத்மாக்கள் என்ற நினைவை ஏற்படுத்தினார். நாம் அஞ்ஞான உறக்கத்தில் உறங்கிக் கொண்டிருந்தோம். பாபா நம்மை விழிப்படையச் செய்வித்தார். எனக்கு முழுமையான நம்பிக்கை இருக்கின்றது. நீங்கள் அனைவரும் முழுமையாக விழித்து கொண்டீர்கள். அதிகாலை அமிர்த வேளை நாம் எழுந்தவுடன் திரும்பவும் நம்மை விழிப்படையச் செய்விக்க வேண்டும். நல்ல முறையில் விழிப்படைய வேண்டும். நம்மிடம் உறங்கிக் கொண்டிருந்த சக்தியை விழிப்படையச் செய்ய வேண்டும். தூய்மைக்கு அழைப்பு கொடுக்க வேண்டும். இந்த மகான் காரியத்தை அமிர்த வேளையில் நாம் அனைவரும் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அதிகாலை எழுந்தவுடன் பாபாவிற்கு குட் மார்னிங் கூற வேண்டும். பலவிதமான சோமான்களை நாம் நினைவு செய்ய வேண்டும். சோமான் தான் நமக்குள் உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய சக்தியை விழிப்படைய செய்விக்கும். இந்த சோமான்கள் நம்மை மகானாக மாற்றிவிடும். பாபா நமக்கு நினைவு செய்யுங்கள் என்று கூறியிருக்கின்றார். நாம் ஏன் சோமானில் இருக்க வேண்டும் என்று நினைக்காதீர்கள். ஏனென்றால் யோகத்தின் மூலமாக விக்கர்மங்கள் விநாசமாகும். சோமானின் மூலமாக அனைத்து குணங்கள் நிறைந்தவர்களாக மற்றும் சக்திசாலியாக மாறிவிடுவோம். நாம் யோகம் மட்டும் செய்தோம் என்றால் நல்ல அனுபவங்கள் ஏற்படும். இதில் சந்தேகத்திற்கு இடமில்லை. இது உண்மைதான். ஆனால் பலவிதமான வெரைட்டியாக நாம் யோகம் செய்ய வேண்டும். யோகம் என்பது நம்முடைய முக்கியமான சப்ஜெக்ட் ஆகும். யோகத்தில் பலவிதமான அனுபவங்களை நாம் செய்ய வேண்டும். நம்முடைய தெய்வீக சொரூபத்தை நினைவு செய்தோம் என்றால் நமக்கு மிகுந்த குஷி, சுகம் மற்றும் ஆனந்தம் ஏற்படும். நம்முடைய சுகமான நாட்கள் அருகாமையில் வந்துவிட்டது என்ற அனுபவங்கள் ஏற்படும். நாம் ஹீரோ ஆக்டராக இருந்தோம் என்ற முழுமையான நம்பிக்கை நமக்கு இருக்க வேண்டும். அதை அனுபவம் செய்ய வேண்டும். பூஜ்ய சொரூபத்தை நினைவு செய்யும் பொழுது நாம் பூஜைக்குரிய ஆத்மாக்கள் என்ற அனுபவங்களும் உணர்வும் நமக்கு ஏற்படும். யாருக்கு நாம் பூஜை செய்து கொண்டிருந்தோமோ அந்த தேவதைகள் நாம் தான் என்ற அனுபவங்கள் ஏற்படும். நம்முடைய முகத்தில் தெய்வீகத்தன்மை, ஆன்மீக புலிவு, தூய்மையின் பிரகாசம் நிரம்பி இருந்தது. அந்த அனுபவங்கள் ஏற்படும். அமைதியில் நம்முடைய முகம் பிரகாசித்து கொண்டிருந்தது. இது நாம் என்ற அனுபவங்கள் ஏற்படும். குஷி மற்றும் நஷா அதிகரிக்கும். ஆகவேதான் பக்தியில் மனிதர்கள் சோஹம் என்று கூறிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் ஒரு தவறு செய்துவிட்டோம். என்னவென்றால், பக்தியில் நாம் இருக்கும் பொழுது அம்சோ சோஹம் என்பதை தவறாக புரிந்து கொண்டோம். நாம் கடவுள் என்று புரிந்து கொண்டோம். இதனுடைய விளக்கம் என்னவென்றால், நாம் தேவதைகளாக இருந்தோம், திரும்பவும் தேவதைகளாக ஆகப் போகின்றோம் என்று அர்த்தமாகும். தேவதையாக இருந்தோம், தேவதையாக மாறிக்கொண்டிருக்கின்றோம். அம்சோ சோகம் என்ற அர்த்தத்தை தெளிவாக இப்பொழுது புரிந்து கொண்டோம். நம்முடைய மகான் தன்மைகளை நினைவு செய்ய வேண்டும். நம்முடைய சக்திகளை நினைவு செய்ய வேண்டும். நாம் சக்திசாலியாக இருக்கின்றோம். வரக்கூடிய பிரச்சனைகளும் மற்றும் பரஸ்திதிகளும் சக்தியற்றவைகள் என்ற அனுபவங்கள் ஏற்படும். நாம் பெரியவர்கள், இந்த விஷயங்கள் அனைத்தும் சிறியது என்ற அனுபவங்கள் ஏற்படும். இன்று முழு நாளும் நம்மை நாம் விழிப்புடன் வைத்துக் கொள்வோம். ஒரு பொழுதும் விஸ்மிருதியில் இருந்து விடாதீர்கள். நம்முடைய 84 பிறவிகள் முடிவடைந்து விட்டது என்ற நினைவில் நிலைத்திருப்போம். சுயம் பகவான் வந்திருக்கின்றார் நம்மை வீட்டிற்கு அழைத்துச் செல்வதற்காக. அனைத்தையும் இங்கேயே விட்டுவிட்டு இப்பொழுது வீட்டிற்கு திரும்பச் செல்ல வேண்டும். இந்த தேகத்திலிருந்து விடுபட்டு ஆத்மாவாகிய நான் என்னுடைய வீட்டிற்கு சென்று கொண்டிருக்கின்றேன். என்னுடைய தந்தையின் அருகாமையில் சென்று அமர்ந்து கொண்டேன் என்ற அனுபவங்களை செய்யுங்கள். இதுதான் என்னுடைய வீடு. இங்கு ஆழ்ந்த அமைதியை நான் அனுபவம் செய்கின்றேன். இங்கு நான் ஓய்வாக இருக்கின்றேன். முழுமையான சுகத்தையும் அமைதியும் நிரம்பி இருப்பதை நான் அனுபவம் செய்கின்றேன். சிறிது நேரம் அனுபவம் செய்வோம். பிறகு அங்கிருந்து ஆத்மாவாகிய நாம் மெதுவாக கீழே இறங்கி வருவோம். கீழே இறங்கி வந்து இந்த தேகத்தில் இரு புருவ மத்தியில் அமர்ந்து கொள்கின்றோம். இது போன்று மேலே செல்வது, கீழே இறங்கி வருவதுமான அபியாசத்தை இன்று முழு நாளும் அடிக்கடி செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.